வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நல்லா அதிரடியாக சரிஞ்சிட்டு இருந்த தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திடீர்னு கடந்த 3 நாட்கள் ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இன்று மதிய நேரத்தில் கடுமையாக சரிய போகுது. நம்மளுக்கு இந்த கடந்த 3 நாட்கள் 2100 ரூபாய், 2800 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படுற தங்கத்தோட விலை இதோட வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2, 2.5 மடங்கு அதிகமாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் 107 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. 3 ரூபாய் 10 பைசா விலையோட 111 ரூபாவாக கடைசியாக காணப்படுற விலை. 8 கிராமோட விலை 863 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. 24 ரூபாய் 80 பைசா விலை உயர்வோட 888 ரூபாவாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு நம்மளுக்கு 3100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9846 காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் 54 ரூபா கிராமுக்கு உயர்ந்து 9900 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,768 காணப்பட்டது. 432 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட 79,200 ரூபாவாக காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 79,000 காணப்படுது. 80,500லேருந்து குறைந்தபட்சமாக 74,500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வரல அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,025 காணப்பட்டது. 50 ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட 9,075 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 72,200 ரூபாவாக காணப்பட்டது. என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 72,600 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8 கிராமோட விலை 73,500, குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 67,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் தாறுமாறாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் ஊக்குவிக்க வேண்டுமா என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையில் குறிப்பாக சில பங்குகள் சிறப்பாக செயல்படுது. அந்த பங்குகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டாடா கன்சியூமர்ஸ் பங்கின் முந்தைய முடிவு விலையானது 1156 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. இலக்கு விலையாக நமக்கு ரூபாய் 1350 நிர்ணயித்துள்ளனர். இந்த பங்கின் விலை 17% உயர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதே வேளையில் அடுத்த பங்கு இங்கு பார்க்கும்போது BCBL chemicals. இந்த பங்கின் முந்தைய முடிவு விலையானது 360 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. இலக்கு விலை என்பது அதிகபட்ச விலையாக ரூபாய் 515 வரை இருக்க வாய்ப்புகள் உள்ள வேளையில் பங்கின் விலையானது மேலும் நமக்கு 43% வரை உயர வாய்ப்புகள் உள்ளது. இப்படி 43% உயரும் போது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் அதிரடியான ஏற்றங்களையும் சரிவுகளையும் நாம் சந்திக்கலாம்.